திரு கோபண்ணா, தங்கள் பார்வை.
இல்லை, பொதுவாக இந்த விவசாயிகள் பிரச்சனையில் ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலில் விவசாயிகள் வருமானத்தை இருமடங்காக கூட்டுவேன், எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரை நிறைவேற்றப்படும் வாக்குறுதி கொடுத்து தான் அவர் ஆட்சிக்கு வந்தார். ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு நிறைய வாக்குறுதி கொடுத்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் புல்வாமா புல்வாமா தாக்குதலை இல் இல்லை அதான் புல்வாமா தாக்குதலை வந்து வைத்துக்கொண்டு ஒரு மத ரீதியாக மக்களை அணி திரட்டி அந்த தேர்தலில் வெற்றி பெற்றார்.
எம் எஸ் சாமிநாதன் கமிஷனுடைய பரிந்துரையை காங்கிரசும் நடைமுறைப்படுத்தலைன்னு சொல்றாங்க விவசாயிகள்.
கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பதற்கு மாறாக அந்த கம்யூனல் பாலிட்டிக்ஸில் அவங்க ஜெயித்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு இது வரைக்கும் வேலையில்லா திண்டாட்டத்தை போக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நாற்பத்தஞ்சு வருஷங்கள் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது. விவசாயிகள் ஓராண்டு காலம் தலைநகர் டெல்லியில் போராடினாங்க. கடும் வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாமல் குளிரையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து நெடுஞ்சாலையிலே அங்கேயே தங்கி போராடினாங்க ஒன் ஒரு வருஷம். ஆனால் இந்த நாட்டினுடைய பிரதமர், மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஒரு விவசாயிகள் வந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் அங்கே போராடுகிற போது அவர்களை சந்தித்து பேசுவதற்கு முன்வராத ஒரு கல் நெஞ்சக்காரராக பிரதமர் மோடி இருந்தார். அதுக்கப்புறம் தேர்தல் வருகிற நேரத்தில் அந்த மூன்று வேளாண் சட்டங்களை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக சொல்லி அந்த க அந்த போராட்டம் அன்றைக்கு கைவிடப்பட்டது. மறுபடியும் இப்போ என்னென்னா, இந்த எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரைப்படி குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்ட பாதுகாப்பு என்பது ஒரு கோரிக்கை, கடன் நிவாரணம் ஒரு கோரிக்கை, இன்னும் பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கி தமிழ்நாடு தென் மாநிலங்களில் இருக்கிற விவசாய சங்க அமைப்பு வேறு, பஞ்சாப் ஹரியானா உத்தரப்பிரதேசத்திற்காக வந்து ஒரு மிலிட்டண்ட்டாக இருப்பவர்கள், விவசாயத்தில் ஒரு ஜீ வாழ்வாதாரமாக நம்பி இருப்பவங்க, முழுமையான விவசாயிகள், அதை நவீன முறையில் செய்து தங்களை வந்து அதை அதை வந்து விவசாயிகளை ஒரு பெரும் தொழிலாக செய்பவர்கள், அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறைந்தபட்ச ஆதரவு விலை கிடைக்கல. அந்த மூன்று வேளாண் சட்டங்களில் இந்த விளைபொருளை வந்து ஏகபோக கொள்முதல் செய்வதற்கு அம்பானி அதானியை திறந்து விட்டது போன்ற பல விஷயங்களில் மோடி ஆட்சிக்கு எதிராக இந்த போராட்டம் நடைபெறுது. இந்த போராட்டத்தை கண்ணீர் புகை குண்டு இது மாதிரிலாம் போட்டு தடைகளை ஏற்படுத்தி அவர்கள் நெடுஞ்சாலைக்குள்ளே வர விடாமல் அவர்களை தடுத்து நிறுத்தி, நான் கேட்குறேன், இவர் வந்து அடுத்து நானூறு இடங்களில் வெற்றி பெறுவதுன்னு சொல்கிறாரு. இந்த விவசாயிகளை இப்படி வன்முறை தாக்குதல் அடக்குமுறையை ஏவி விட்டுவிட்டு இவர் யாருக்காக ஆட்சி நடத்துகிறார், எதற்காக ஆட்சி நடத்துகிறார் என்ற பிரச்சனை இருக்குது. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற அனைத்து விவசாயிகளும் இன்றைக்கு இவருடைய அணுகுமுறையின் காரணமாக மிகுந்த வேதனையோடு இருக்கிறார்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை. விவசாய வருமானத்தை இருமடங்காக கூட்டுவேன்னு சொன்னாரே, இன்றைக்கி விவசாயிகள் போராட்டத்தை கோரிக்கைகளை க வந்து பரிந்து அவர்களை அழைத்து பேசுவதற்கு மோடி முன்வரவில்லை என்றால் இது என்ன ஜனநாயக ஆட்சியா, சர்வாதிகார ஆட்சியா, இது எந்த மாதிரி ஆட்சின்னு எனக்கு தெரியல. அதனால் இன்றைக்கு விவசாயிகள் போராட்டம் நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கையை அவருக்கு அது தீர்வு காணுவதற்கு அவங்க முன் வரல. அடுத்து இந்த ப ப பல நெருக்கடிகள் வருகிறது. இப்போ தேர்தல் பத்திரம் தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பில் வந்து படி வருகிற மார்ச் ஆறாம் தேதி பதிமூணாம் தேதி வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து பட்டியலை கொடுக்கணும் பட்டியலை கொடுக்கணும் ப பதிமூணாம் தேதி கொடுக்கணும்.
ஆறாம் தேதிக்குள்ளே இவங்க கொடுக்கணும், தேர்தல் ஆணையம் பதிமூணாம் தேதிக்குள்ளே இணைய தேர்தல் அறிவிக்கும்.
அந்த பட்டியலை கொடுத்து யா யார் யார் நன்கொடை கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு பேர் ஒரு கோடி ரூபான்னு கொடுத்துருக்காங்க. ஆக மொத்த நன்கொடையில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் கொடுத்தவங்க ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு பேர், ஒரு லட்சம் கொடுத்தவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு குறையுது. அப்புறம் பத்தாயிரம் கொடுத்தவன் தொண்ணூற்றி மூணு பேர், ஆயிரம் ரூபா கொடுத்தவன் ஐம்பது பேர். இது என்ன காட்டுது? கார்ப்பரேட்டுகள் நன்கொடை கொடுத்துருக்காங்க. எதுக்காக ப பாஜகவுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் எதுக்காக நன்கொடை கொடுக்குறான்னா, அவர்களுக்கு பல சலுகை, அதானி அம்பானி போன்றவர்களுக்கு விமான நிலையம், போர்ட்டு, நெடுஞ்சாலைகள், பவர் ஜெனரேஷன் எல்லாம் இல்லை இல்லை வரப்போகுது.
அதானி அம்பானி தான் கொடுத்தாங்கன்னு எங்கே இருக்கு?
ஏன்னா இது வந்து கொயிட் ப்ரோகோன்னு சொல்கிறது கைமாறு தான். ஒருத்தர் நன்கொடை ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறான்னா இந்த அரசுக்கு எதுக்காக கொடுக்கணும்? ராமர் கோயில் கட்டுறதுக்காக நன்கொடை கொடுக்குறான் கிடையாது. அவனுடைய தொழிலை இன்றைக்கி கான்சன்ட்ரேஷன் ஆஃப் இல்லை இல்லை இன்றைக்கி கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த் என்பது எழுபத்தி ஏழு சதவீத சொத்துக்களை பத்து சதவீதத்தினர் குவிச்சிருக்காங்க.
காங்கிரஸ் கட்சிக்கும் நன்கொடை கொடுத்துருக்காங்கல்ல, ரெண்டாவது இடத்துல காங்கிரஸ் தான் இருக்கு.
கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேர்கிட்ட ஒரு சதவீத சொத்து தான் இருக்குது நேஷ்னல் வெல்த்தில். கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த் யாருக்கு? அம்பானி அதானி போன்ற பெரும் பணக்காரர்கள், கோட்டீஸ்வரர்கள், மில்லியனர்கள் போட்டி போட்டுக்கொண்டு இன்றைக்கி வந்து அதானியினுடைய சொத்து மதிப்பு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது பர்சன்ட்டை உயர்ந்திருக்கு.
நீங்க அந்த பட்டியல் படிச்சீங்க.
அம்பானியினுடைய இது நானூறு பர்சன்ட் ஏறி இருக்கு.
பா பாரதிய ஜனதா கட்சியும் இது தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை பெற்றிருக்கு, காங்கிரஸும் பெற்றிருக்கு, ஆயிரத்தி நூத்தி இருபத்தி மூணு கோடிக்கு மேல பெற்றிருக்காங்க.
நீ யாருக்காக ஆட்சி பண்ணுற? இல்லை இல்லை நான் ஏங்க ஒரு ஒரு சிஸ்டம் வச்சுருக்கீங்க நன்கொடை. அதுக்கு முந்தைய இருபதாயிரம் ரூபா மேலே இருந்தால் அது வேறு சிஸ்டம் இருந்தது யூபிஏல. இப்போ இவங்க வந்த பிறகு இந்த தேர்தல் பத்திர அணுகுமுறையை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தெல்லாம் உள்நோக்கம் இது மணி பில்லாக கொண்டு மாநிலங்களவையில் ஆதரவு இல்லாத நிலையில் கொண்டு வந்து இன்றைக்கி நிறைவேற்றி எல்லாமே உள்நோக்கத்தோடு செஞ்சாங்க. இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக நிதி திரட்டி குவிச்சு வச்சுருக்காங்க. இன்றைக்கி சமநிலைத்தன்மை இல்லை தேர்தல் அரசியலில். இன்றைக்கு பாஜக வந்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து நிதி குவிச்சு வச்சுருக்கு. அதே காங்கிரஸ் கட்சி இன்றைக்கி வந்து இன்றைக்கி அவருடைய க கணக்கு வந்து முடக்கப்பட்டிருக்கு, அப்புறம் விடுவிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க.
தற்காலிகமாக விடுவிச்சுட்டாங்க.
என்ன கண்டிஷன் தெரியுங்களா? நிபந்தனை நூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் நீ செலவு பண்ணலாம், அது கீழே இருந்தால் செலவு பண்ண முடியாது. இன்றைக்கி என்ன நிலவரம்னா நூற்றி எண்பத்தஞ்சு கோடிக்கு கீழே தான் எங்கள் வங்கி கணக்கில் டெபாசிட் இருக்குது. அதனால் டே டு டே எக்ஸ்பெண்டிச்சரை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில் எடுத்து செலவு பண்ண முடியல.
அந்த முடக்கம் என்பது ஒரு உரிய காலத்திற்குள் நீங்கள் கணக்கை தாக்கல் செய்யவில்லை, அதனால தான் முடக்கப்பட்டதுன்னு சொல்றாங்களா?
இல்லை இல்லை நான் இல்லை இல்லை அதாவது வருமான வரி உரிய காலத்தில் தாக்கல் செய்யலைன்னா அதுக்கு வந்து இரநூத்தி பத்து கோடி அபராதம் விதித்தா எப்படி கட்ட முடியும்?
அப்ப நீங்க உரிய காலத்தில் தாக்கல் செய்திருக்கலாம்ல. அப்புறம்
அதை எடுத்து ட்ரிபியூனலில் நடக்குது. ட்ரிபியூனல் நடக்கிறப்போ நீங்கள் எங்கள் கட்ட க எங்கள் வங்கி கணக்கை முடக்குவது நூற்றி எண்பத்தஞ்சு கோடிக்கு மேலே இருந்தால் நீங்கள் செலவு பண்ணுங்கள், குறைச்சிருந்தால் செலவு பண்ண முடியாதுன்னா டே டு டே எக்ஸ்பெண்டிச்சர் ஏஐசிசியில் இன்றைக்கி செலவு செய்கிறதுக்கு, எலக்ட்ரிக் பில் கட்டுறதுக்கு, டெலிஃபோன் பில் கட்டுறதுக்கு, வேலை சிப்பந்திகளுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட பணம் இல்லாமல் ஒரு இந்திய தேசிய காங்கிரஸ் எழுபத்தைந்து ஆண்டு காலத்தில் ஐம்பத்தைந்து ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட காங்கிரஸ் கட்சி, நவீன இந்தியாவை உருவாக்கிய காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கெல்லாம் முடக்கி இப்படி ஒரு வந்து கொடூரமான ஆட்சியை மோடி நடத்துவாரேயானால் நிச்சயம் இப்படிப்பட்ட கொடுங்கோலர்கள் வரலாற்றில் விழுந்ததாகத்தான் உண்டே தவிர வாழ்ந்ததா வரலாறே கிடையாது.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணி மகளிர் அணியுடைய கணக்கெல்லாம் முடக்கப்பட்டதாக அறிகிறோம். அப்போ நீங்கள் உரிய காலத்திலே கணக்கையெல்லாம் தாக்கல் செய்து தவிர்த்திருக்கலாமே.
இல்லை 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 நான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எந்த காரணங்கள் வேணாலும் கூறலாம். ஆனால் நீங்கள் வந்து எங்கள் வங்கி கணக்கை முடக்குவது என்பது, அதுவும் அந்த நிபந்தனை இருக்குல்ல, நூற்றி எண்பத்தஞ்சு கோடிக்கு மேலே தான் இருந்தால் தான் நீங்கள் செலவு பண்ணலான்னா எங்ககிட்ட க அந்த வரம்புக்கு உட்பட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வந்து நாங்கள் ட்ரிபியூனலில் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் அணுக போகிறோம். இப்படி எங்களை வந்து கட்சி செயல்பட விடாமல் முடக்குவதற்கு இந்த மோடி வந்து, நான் கேட்குறேன், நானூறுக்கு மேலே ஜெயிப்பேன்னு சொல்கிறீ, ரொம்ப ஆணவத்தோடு கூறுகிற மோடி அவர்களே, காங்கிரஸ் கட்சியை பற்றி ஏன் பயப்படுறீங்க? ராகுல் காந்தியை பார்த்து ஏன் அஞ்சுகிறீர்கள்?
பேசுவோம் பேசுவோம் சார், தொடர்ந்து பேசுவோம்.